நான் இன்றைக்கி பீர்க்கங்காய் கூட்டு செய்ய போகிறேன். என் ஹஸ்பண்ட் ரெண்டு பீர்க்கங்காய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. ஸோ எனக்கு ஒரு பீர்க்கங்காய் போதும். நான் நாலு பேருக்கு தான் செய்ய போகிறேன் எங்கள் வீட்டில். ஸோ இதுக்கு வந்து ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப் துவரம்பருப்பை ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ நீங்கள் வந்து இதில் பாசிப்பருப்பை கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் வெறும் துவரம்பருப்பில் தான் இப்போ நான் செய்ய போகிறேன். இது கூட ஆட் பண்ண வேண்டிய பொருளெல்லாம் நான் இப்போ சொல்ல போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த குக்கரில் துவரம்பருப்புக்கு அடுத்தது கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணணும். அண்ட் கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன சைஸ் தக்காளியும் இது கூட ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இதில் பூண்டு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணலை. பட் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணால் அந்த குக்கரில் இருந்த விசில் வரச்சேவே வீடே மணமாக இருக்கும். நான் ஆட் பண்ண மறந்துட்டேன். பட் நீங்கள் வேணும்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி பழத்தை சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்தால் போதும். அதுக்கான தக்காளி எடுத்து கட் பண்ணி சின்ன சின்ன துண்டாக்கி இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு எப்போவுமே நம்ம சாம்பாருக்கு போடுற மாதிரி தான். பட் இதில் பச்சை மிளகா மட்டும் இதில் சேர்க்கக்கூடாது. கடைசியாக நான் ஒரு ஸ்டெப் சொல்கிறேன். ஸோ தேங்காய் அரைச்சி சேர்க்கும் போது பச்சை மிளகா சேர்க்கணும். ஸோ இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிற கூட்டு மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பிட்றவங்க எல்லாருமே நல்லாயிருக்குன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ இதை தக்காளி ஆட் பண்ணிட்டோம். இந்த தக்காளி ஆட் பண்ண இந்த குக்கரை அப்படியே நம்ம அடுப்பு மேலே வச்சிட போகிறோம். அதை அடுப்பில் வச்சதுக்கப்புறமா நம்ம பீர்க்கங்காவை வந்து கட் பண்ண போகிறோம். இங்கே ரெண்டு பீர்க்கங்காய் இருக்குது. பட் நான் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இன்றைக்கி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த பீர்க்கங்காவை நான் தோல் தோலை கட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு தோலை வந்து நல்லா சீவி எடுத்துக்க போகிறேன். ஸோ ஸோ தோலை சீவி எடுத்துட்டிங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற ஃப்ளெஷ்ஷை மட்டும் வச்சு நீங்கள் இந்த கூட்டு செய்யலாம். பீர்க்கங்காய் தோலில் நம்ம துவையல் அரைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நான் இந்த சேனல்லையே ட்ரை பண்ணி போட போகிறேன். மறக்காமல் ஃப்யூச்சரில் இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக இந்த சேனலை பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய நிறைய டிஷ்ஷஸ் நான் வீட்டில் செய்கிற பாரம்பரியமான டிஷ்ஷஸ் எல்லாமே நான் செய்ய போகிறேன். ஸோ இப்போ வந்து இது நல்லா தோலை எடுத்துட்டோம். ஸோ தோலை நல்லா இந்த மாதிரி சீவிட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா பருப்பு வெந்து வரும்போது பருப்பு தனியாக உங்களுக்கு வந்து இந்த க்யூப்ஸ் தனியாக இந்த பீர்க்கங்காய் தனியாக உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அப் அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஆட் பண்ண சொல்கிறேன். இல்லைனா நீங்கள் பொடி பொடியாக ஆட் பண்ணிங்க அப்படின்னா பருப்போடு சேர்ந்து குழஞ்சிரும். இல்லை பெருசாக பெருசாக ஆட் பண்ணிங்க அப்படின்னா சாம்பாருக்கு போடுற மாதிரி ஆகிடும். ஸோ சாம்பார் மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு குட்டி குட்டியாக ஒரு குட்டி குட்டி சங்ஸாக ஆட் பண்ணி ஒரே சைஸ் ஈவனாக ஈவனாக கட் பண்ணுங்கள். ஸோ ஈவனாக கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தனியாக பருப்பும் தெரியும், தனியாக காயும் வந்து நிறைய தெரியும். நீங்கள் இதை சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்தி தோசை எதுக்கு வேணாலும் தோ தொட்டு சாப்பிட்லாம். ஸோ இது இப்போ நான் செய்ய போகிறது சாதத்துக்கு மேட்சிங்காக ஒரு கூட்டு செய்ய போகிறேன். ஸோ இது கூட ரசம் வச்சு ஒரு பொரியல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லாத்தையும் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இந்த க்யூப்ஸை நம்ம அப்படியே நம்ம வச்சுருந்தோம் இல்லையா குக்கரை, ஸோ அந்த குக்கரில் இதை வந்து அப்படியே ராவாகவே ஆட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வாஷ் பண்ணி தான் கட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து அப்படியே அந்த குக்கரில் ராவாகவே ஆட் பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி அந்த குக்கரில் ஆட் பண்ணியிருக்கிறது பருப்பு, தக்காளி, பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள். நீங்கள் நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வந்து நான் எல்லாத்தையுமே வந்து இந்த இந்த சின்ன சின்ன சங்ஸாக கட் பண்ணது எல்லாமே அதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கலரிடுங்க, கலரி விட்டுருங்க. இப்போது இதில் பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூள், காரத்துக்கான மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். ஸோ மிளகாத்தூள் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருந்தால் பெஸ்ட்டு. ஸோ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அந்த குழம்பு மிளகாத்தூளில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டேபிள் ஸ்பூன் இல்லை, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அளவு வந்து ரெண்டு ஸ்பூன் தான். டேபிள் ஸ்பூன்னா ரொம்ப பெருசாக இருக்கும், நான் சின்ன ஸ்பூனில் தான் சேர்க்குறேன். ஸோ ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாத்தூளை நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் கல்லுப்பு, இதுக்கு கூட்டுக்கு தேவையான கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம சால்ட்டும் சேர்த்துக்கலாம். மோஸ்ட்லி என்னோடய குக்கிங்கில் நான் கல்லுப்பு சேர்த்தே பழகிட்டேன். ஸோ நீங்கள் சால்ட்டு சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சால்ட்டு எப்போ சேர்ப்பேன்னா, எனக்கு உப்பு பத்தலை அப்படின்னு கடைசி ஸ்டேஜில் எதனா தெரியுது அப்படின்னா கல்லுப்பு சேர்க்காம சால்ட்டு கொஞ்சோண்டு ஆட் பண்ணிப்பேன். ஏன்னா கல்லுப்பு போட்டால் கடைசியில் கரையிறதுக்கு கஷ்டமாயிடும், ஒன்று ரெண்டு அப்படியே நிற்கும். ஸோ அதனால் நான் கடைசியாக தான் வேணும் தேவைப்பட்டதுன்னா சால்ட்டை ஆட் பண்ணிப்பேன். பட் நான் கல்லுப்பில் தான் மோஸ்ட்லி நான் கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த கூட்டுக்கான தேவையான கல்லுப்பை நீங்கள் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குக்கரில் நீங்கள் கல்லுப்பை ஆட் பண்ணதுக்கப்புறம் குக்கருக்கு தேவையான இந்த கூட்டுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஸோ தண்ணி ஊற்றிட்டு அந்த குக்கரை நல்லா மூடி வச்சுருங்க. இதெல்லாம் நீங்கள் போட்டு ஆட் பண்ணுறச்சேவே உங்களுக்கு அந்த ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். ஸ்மெல் ஸோ அந்த ஸ்மெல் வரும்போதே, அந்த கூட்டுக்கான ஸ்மெல் வரும்போதே அப்படியே வீடே பரவும் போதே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த விசில் வந்ததுக்கப்புறம் தான் ஸ்மெல் வரும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த பீர்க்கங்காய் போட்டு இந்த மசாலாலாம் போட்டு நீங்கள் கலரச்சவே இப்போ புகை வருது பாருங்கள். இந்த ஆவி பறக்கும் போது இந்த ஆவிலேயே உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துரும். இன்னும் இஞ்சி பூண்டு போட்டிங்கன்னா இன்னுமே நல்லா ஸ்மெல் வரும், வீடே மணக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த கூட்டுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணியை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். எவ்வளோ தண்ணி உங்களுக்கு கூட்டு திக்காக வேணும் அப்படின்னா கம்மியான தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு கூட்டு வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கிரேவிக்காக, நான் சாதத்துக்கு எடுக்கிறதுனால கொஞ்சம் கிரேவியாக எடுக்க போகிறேன். ஸோ அதுக்கான தேவையான தண்ணியை ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஆட் பண்ணிவிட்டு இந்த கூட்டை நல்லா ஒரு கலரு கலரி அப்படியே இந்த குக்கரை ஒரு அதோட மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு விசில் போட்டு மூணே விசில் தான் விடணும். ஸோ மூணு விசில் விட்டு நீங்கள் எடுத்துருங்க. மூணு விசில் விட்டு நீங்கள் ஆற வச்சுருங்க. ஸோ ஆற வச்சு அப்படியே இறக்கி வச்சுருங்க. இதுக்கான தாளிப்பு தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் அண்ட் இதுக்கு அரைச்சி என்ன ஊற்றணுமோ அதை சேர்த்து நான் திருப்பி இப்போ சொல்கிறேன். ஸோ அந்த பருப்பும் அந்த பீர்க்கங்காவும் வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை வந்து நம்ம போட போகிறோம். இப்போது ஒரு ஜாரில், மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், ஒரு துண்டு தேங்காவை எடுத்துக்கோங்க. அதை நல்லா கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு சின்ன பச்சை மிளகா, பச்சை மிளகா காரத்துக்கு இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வெறும் வாசனைக்கு மட்டும்தான். அதனால் சின்ன பச்சை மிளகாவாக ஒன்று எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி அதையும் கட் பண்ணி இந்த ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம காரத்துக்கு ஆல்ரெடி மிளகாத்தூள் போட்டிருக்கோம், அதனால் ஒரு சின்ன பச்சை மிளகா இதில் போதும். இதில் மெயினான விஷயம் என்னென்னா கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணணும். சீரகமாக ஆட் பண்ணுங்கள். இதுதான் இதோட ட்ரிக்கு. தேங்காவும் சீரகமும் பச்சை மிளகாவும் சேர்றச்சே நல்லாவே உங்களுக்கு ஸ்மெல் தூக்கி கொடுக்கும். ஹோட்டலில் இருக்க மாதிரியே கொடுக்கும். ஹோட்டலில் மட்டும் ஏன் கூட்டு இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கு இதுதான் ரீசன். இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது, அம்மாவோட டிப்ஸ். ஸோ இதை நான் ஃபாலோ பண்ணுறேன். எங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து அது நல்லா கோர்ஸ் பவுடராக அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு, கடுகு மட்டும்தான் போடணும். நான் உளுத்தம் பருப்பு சேர்த்து ஆட் பண்ணல. ஏன் உளுத்தம் பருப்பு கடுகு கூட போட மாட்டேன்னு சொன்னது நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ கடுகு மட்டும்தான் போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு வரமிளகா, ரெண்டு வரமிளகா போட்டால் போதும். தாளிப்புக்கு மட்டும்தான் ரெண்டு வரமிளகா போட்டுட்டு அதை அப்படியே இந்த பருப்பு வெந்திருக்கும். ஸோ அந்த பருப்பை தூக்கி அதில் கொட்டிடணும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கடுகு பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி வரமிளகா காம்பை எடுத்துட்டு நான் அந்த ரெண்டு வரமிளகாவை அதுக்குள்ளே போடுறேன். போட்டுட்டு நல்லா சார்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் இந்த பருப்பு இருக்கு இல்லையா, இந்த பருப்பு வெந்துடுச்சு. மூணு விசில் வந்ததும் இந்த குக்கரை இறக்கி வச்சுருக்கேன். ஸோ அதை ஏர் ரிலீஸ் பண்ணிவிட்டு அந்த குக்கரில் இருக்கிற அப்படியே அந்த பருப்பை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா எல்லாமே ஆட் பண்ணி அந்த அந்த தாளிப்போட நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டிங்கனாலே உங்களுக்கே நல்ல ஒரு வாசனை வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த வாசனை வரச்சே அப்படியே கொதிக்க லைட்டாக கொதிக்க ஸ்டார்ட் பண்ணும். இப்படி ஸ்டார்ட் பண்ணுறச்சே என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, ஸோ அந்த பேஸ்ட்டை இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் கொட்ட போகிறோம். ஸோ இந்த பேஸ்ட்டை வந்து இதில் போட்டு நல்லா கிளறி விட்டுடணும். கிளறி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் இப்போ பாருங்கள், நான் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும், கொஞ்சம் திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணியாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா ஆறுனா நல்லா கெட்டியாகிடும், கெட்டியான பதத்துக்கு வந்துடும். ஸோ கொஞ்சம் கிரேவியாக வேணுன்றதுனால நான் இன்னும் கொஞ்சமும் தண்ணியை இதில் கலந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்போது இறக்கி வச்சதும் ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் திக்கானா அது நல்லாயிருக்கும். அதனால் எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. இன்னும் கொஞ்சம் தண்ணியை நான் இந்த மிக்ஸி ஜார்லேயே சேர்த்து நான் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா கிளறி விட்டீங்க அப்படின்னா அது கொஞ்சமாக கொதிக்கும். இப்போ நீங்கள் கொதிக்கிறத கூட நீங்கள் என்ன பண்ணணுன்னா ரொம்ப கொதி வர மாதிரி விட்டுறக்கூடாது. ஆல்ரெடி இந்த பருப்பு வந்து பருப்பும் காயும் வந்து வெந்துடுச்சு. குக்கரில் மூணு விசில் வெந்துருச்சு. ஸ்டீம் ஏர் ரிலீஸ் பண்ணுறதுக்காக நம்ம வச்சுருந்த டைம்லேயும் அது நல்லா வெந்துருச்சு. இது சாஃப்ட் காயின்றதுனால நம்ம ரொம்ப அந்த பீர்க்கங்காவை வேக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது கிடையாது. ஸோ இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போது நான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நான் கிளறி விட்டுறேன். இப்போது என்னோடய பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து இந்த ஸ்டேஜில் நல்லா பபுள்ஸ் வர மாதிரி அங்கங்கே பபுள்ஸ் வரும். ஸோ அந்த பபுள்ஸ் வர மாதிரி நல்லா கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் நம்ம செஞ்சிட்ருக்க கூட்டம் ரெடி ஆகிடும். நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப நல்லது. பீர்க்கங்காய் உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. இது இந்த மாதிரி செஞ்சு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட சப்பாத்தி கூடலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவே அருமையான சைடிஷ் சப்பாத்திக்கு. ஸோ சப்பாத்தி சாப்பிட்றவங்க, சப்பாத்தி மட்டுமே சாப்பிட்றவங்க இந்த மாதிரி வெறும் டால் வச்சு சாப்பிடாம இந்த மாதிரி காயை ஒரு கூட்டு பண்ணி சாப்பிடுங்க. இது சொரக்காலையும் செய்யலாம், பீர்க்கங்காலையும் செய்யலாம், பூசணிக்காலையும் செய்யலாம். ஸோ இது அடுத்தடுத்த வீடியோஸில் நான் எது எதில் செய்யலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து லைனாக வீடியோஸ் போடுறேன். மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி சிம்பிளான சொரக்காய் கூட்டு, சாரி பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. சரி, இப்போது கொத்தமல்லி கொஞ்சம் தூவி அப்படியே நம்ம சர்விங் பிளேட்டில் மாற்றி அப்படியே அந்த பவுலில் மாற்றிட்டு இறக்கிட வேண்டியதுதான். ஸோ இன்றைக்கி இந்த பீர்க்கங்காய் கூட்டை பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கும் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி. இதோட இன்னையோட டிஷ்ஷை நான் முடிச்சுக்கிறேன்.